ஆத்ம வணக்கம் அனைவருக்கும். அன்பர்களே, நாம் இன்று மாமிசம் தின்வது சரியா தவறா, அதனால் நமக்கு பக்க விளைவுகள் உண்டா இல்லையா அப்படின்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இதுவரையிலும் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. கறி மீன்லாம் தின்னலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எல்லாரும் தின்னலாம், யாரெல்லாம் தின்னக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னாக்கா வாசியோகிகள். ஏன் வாசியோகிகள்? சிலர் சொல்கிறாங்க வாசியோகிகள்லாம் சாப்பிட்லாம், இதனால ஒன்றும் கிடையாது, குடிக்கலாம், மற்ற வாஸ்து போத வஸ்து பொருள்லாம் யூஸ் பண்ணலாம், கறி மீன்லாம் தின்னலாம். சில சித்தர்களும் சொல்லியிருக்காங்கன்ற அதை உதாரணமாலாம் சொல்கிறாங்க. எதை சாப்பிடக்கூடாது எதை சாப்பிடணும்னு சொன்னாங்க. இப்போ நம்ம கறி மீனை தின்ன என்னென்ன பண்ணோம் உடல்ல, நம்ம உடலுக்குள்ள இருக்கிற அணுக்கள் என்னென்ன செய்யும்? காய்கறி தின்னும் பொழுது நம்ம இயற்கை உரமான காய்கறிகளை தின்னாலுமே நமக்கு வந்து ஆரோக்கியமா இருக்கும். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் அது கிடைக்கல, விலை உயர்ந்திருக்கு. ஆகையினால நம்ம சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு உணவும் நமக்கு சரியா பொருந்தணும். போயிட்டு நம்ம ஒரு மாமிசங்களை தின்னும் போது மாமிசனுடைய எண்ண அலைகள் என்ன இருக்கும், அதோடைய அறிவாற்றல்கள் என்ன எப்படி இருக்கும். ஒரு வாசி யோகிகளும் சாப்பிடலாம் அப்படின்னு சிலர் சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கும் இது பொருந்தும்னு நினைக்கிறேன். இந்த மாமிசங்கள் கரிமீனைகளை தின்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குள்ள இருக்கிற செல்லெல்லாம் தன்மை மாறிடும். ஹார்மோன்ஸ் எல்லாம் நமக்குள்ள சேஞ்ச் ஆயிட்டோடனே நம்ம தவத்துல எப்படி உட்கார முடியும், நம்ம தவம் எப்படி செய்ய முடியும், தவ வலிமை எப்படி பெற முடியும், ஜீவனை முக்தி அடைய எப்படி செய்ய முடியும்? என்னுடைய கருத்துல உண்மையான சப்ஜெக்ட், சயின்டிபிக்கான ஒரு சப்ஜெக்ட். இதை புரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் கரிமீன் தின்றதுனால பாவங்கள் செய்யறது ஒரு உக்காந்தா கூட நம்ம உடல் ஏத்துக்கணும். நம்ம சதா நம்ம வந்து ஒரு மணி நேரம் உட்காரணும் போது நம்மளுடைய ஹார்மோன்ஸ் நம்மளோட கண்ட்ரோலாக இருக்கணும். நம்ம செல்லெல்லாம் நம்ம செயல்படு, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொன்னோன்னா அந்த செல்லு செயல்படுத்தணும். நம்ம எண்ணத்தை வந்து செலுத்தும் போது அந்த செல்லு ஒன்றா கூட்டு முயற்சியோட செய்யணும். அப்போ நம்ம கூட இந்த மாமிசங்கள் தின்னும் பொழுது என்ன பண்ணுதுனாக்கா நம்மளை சரிவரா செயல்படுத்த உதவ மாட்டேங்குது. ஆகையினால தங்களுக்கு சொல்லக்கூடிய நல்ல கருத்துன்னு பார்த்தீங்கன்னா, மாமிசங்கள் தின்ன நம்மளோட உடல் பாதிக்கும், உபாதங்கள் வரும். அதனால வந்து இந்த மாமிசங்களை தள்ளி வச்சுட்டு தவயோகிகளும் சரி, புதுசாக இதை ட்ரைன் பண்ணுறவங்களும் சரி, இதை வந்து ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 3 மாசத்துல விட்டுட்டு அதுக்கப்புறமா வாசிக்குவாங்க. டைரக்டாக வந்தவொடனே கறிமீன் நேற்று வரலாம் சாப்பிட்டு இருந்திருப்பாரு, இன்னைக்கே வாசி கொடுங்க நாளைக்கே வாசி கொடுங்க கேட்குறாங்க. நீங்களும் பார்த்து உடனே கொடுத்துடாதீங்க தயவு செய்து. அவரை நல்லா ட்ரைனட் பண்ணிட்டு அவங்களுக்கு வாசி கொடுங்க. வாசி கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு 3 மாதம் அவங்க வந்து சாப்பிடாம கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தி நிரந்தரமாக அவங்கள வந்து நிறுத்த சொல்லி, அது ஏன் சாப்பிட்டா என்ன பண்ணும், உடல் உபாதங்கள் வரும், பக்கவிளைவுகள் வரும், ஹார்மோன்ஸ் ஃபுல்லாக மாறும், எண்ணெய்கள் மாறும், இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வக்கர குணங்கள் வரும், கோபங்கள் வரும், பல பிரச்சனைகளை நம்ம சந்திக்க வைக்கும். அதனால இந்த வாசியை நம்ம சீராக எடுத்து செய்ய முடியாது.
ஆகையினால நீங்க வந்து இந்த வாசி யோகை வாங்க வரும்பொழுதுக்கு முன்னாடி எல்லா வஸ்துக்களும் போத வஸ்துக்களும் இதெல்லாம் விட்டுட்டு சுத்தமாக வந்து நாசுவை அறந்து நீங்க வாங்கினீங்கன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். புரியுதுங்களா? ஆத்ம வணக்கம்.